بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. ما بعد. கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதர சகோதரிகளே, பெரியார்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய அமர்விலே இருவகையான கேள்விகளுக்கு விடைகாண இருக்கின்றோம். முதலாவது கேள்வி, இதா தரக்கல் முசல்லி துவா அல் இஸ்திஃப்தாஹ், தக்பீர் கட்டியதும், தக்பீரு தஹ்ரீம் முதல் தக்பீர் கட்டியதும் ஃபாத்திஹா சூரா ஓதுவதற்கு முன்னால் ஆரம்ப பிரார்த்தனை இருக்கின்றன. அது பல ரிவாயத்துக்கள் பலவிதமாக வந்திருக்கின்றன. உதாரணமாக சுப்ஹானக்கல்லாஹும்ம ரப்பனா பிஹம்திக என்ற பிரார்த்தனையை ஓதலாம். அல்லாஹும்ம பாயித் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிபி என்ற பிரார்த்தனை கடைசி வரைக்கும் ஓதலாம். அதே போல பெரும்பான்மையாக சுன்னத்தான உபரியான தொழுகைகளிலே வஜ்ஜஹத் வஜ்ஹி லில்லதி ஃபதரஸ் ஸமாவாதி வல் அர்ல ஹனீஃபன் முஸ்லிமன் வமா அன முஷ்ரிகீன் என்ற பிரார்த்தனையும் ஓதலாம். இதை யாராவது ஓதுவதற்கு மறந்துவிட்டால், மறதியாக ஓதாமல் விட்டுவிட்டு ஃபாத்திஹா சூரத்தை ஆரம்பித்து விட்டால், இறுதியிலே எஜிபு அலைஹி சுஜூது சஹு, மறதிக்காக சுஜூ செய்வது அவர் மீது கடமையாகுமா என்ற கேள்விக்கு பதிலாக ல அஜிபு அலைஹி சுஜூது சஹு, மறதிக்காக சுஜூத் அவன் மீது கடமையாகாது. ஏன்? அவன் அதை தஅம்மத தர்கஹு, வேணுமென்றே அவன் விட்டிருக்கின்றான். அதே நேரத்தில் தொழுகை பாத்திலாகுமா என்று கேட்டால் தொழுகையும் பாத்திலாக மாட்டாது. ஏன்? அன்னஹு சுன்னத்துன், அது நபி வழி, அது ஃபர்தும் அல்ல வாஜிபும் அல்ல. அதே நேரத்திலே இதா தரக்கஹு நாசியன், மறதியாக விட்டுவிட்டால், வளமையிலே அவன் அதை ஓதுவது, ஆனால் மறதியாக விட்டுவிட்டான், அதை ஓதுவதற்கு விட்டுவிட்டான், செய்வதற்கு விட்டுவிட்டான். இந்நேரத்திலே அவன் இறுதியிலே சுஜூது சஹு செய்வது அவனுக்கு மார்க்கமான கேட்டால் ஆம், அவனுக்கு சுஜூது சஹு செய்வது மார்க்கமாக்கப்பட்டுள்ளது, நபி வழியாக இருக்கும். ஏன்? அதை ஓதுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ளது, அவன் மறந்து விட்டு விட்டான். அந்த மறதியை சுஜூது சஹுவின் மூலமாக அடைப்பது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. வல்லாஹு ஆலம். இரண்டாவதாக, ஒரு மனிதன், ஒரு தொழுகையாளி தொழுகையிலே தொழுகையை முடிக்கக்கூடிய ஒரு காரியத்தை செய்தானேயானால், தகல்லம ஃபீஹா, அதிலே அவன் பேசுகிறான், வருபவரோடு பேசுகிறான், கதைக்கிறான். கதைத்தால் அதன் சட்டம் என்ன? தொழுகை பாத்திலாகி விடுமா, பாத்திலாகாதா? பதில், ஒரு மனிதன் தொழுகையை முறிக்கக்கூடிய ஒரு காரியத்தை தொழுகையிலே செய்தானேயானால், அது மனமுருண்டாக வேணுமென்று அவன் செய்தால் பத்தலத் ஸலாத்து, தொழுகை பாத்திலாகிவிடும். அதே நேரத்திலே வெயின் ஃபஅல தாலிக ஜாஹிலன், அறியாதவனாக ஜாஹிலாக அதை செய்தானேயானால் அல்லது மறதியாக செய்தானேயானால் லம் தபுத்துல் ஸலாத்துஹு, அவனை தொழுகை பாத்திலாகாது. அதன்படிக்கு கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் அறிந்தவனாக வேணுமென்று தொழுகையிலே தொழுகையை முறிக்கக்கூடிய காரியங்களை செய்தானேயானால் அல்லது பேசினானேயானால் பத்தல ஸலாத்து, தொழுகை பாத்திலாகிவிடும். வென்கான ஜாஹில் நவ் நாசின், மறதியாக அல்ல அறியாமல் பேசினானேயானால் லம் தபுத்துல் ஸலாத்து, தொழுகை பாத்திலாகாது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.